அனைவருக்கும் வணக்கம். இந்த யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னாக்கா ஷேர் மார்க்கெட் பற்றின டீட்டெயில்ஸும் என்னுடைய பர்சனல் போர்ட்ஃபோலியோவும், நான் எப்பப்போ எந்தெந்த ஸ்டாக்கை வாங்கலாம், எந்தெந்த ஸ்டாக்கு எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, நான் வாங்கி வச்சுக்கிறது இன்னைக்கு எந்த அளவுக்கு டெவலப் ஆகியிருக்கு, இல்லை நஷ்டத்தில் இருக்குது அப்படிங்கிற தகவலை பற்றின என்னுடைய நாலேஜுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிஞ்சிக்கவும் நான் ஆசைப்பட்றேன். நான் SEBI registered advisor கிடையாது. நீங்கள் நான் வாங்கியிருக்கிற மாதிரி ஷேர் வாங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல SEBI registered அட்வைசரை கலந்துக்கிட்டு இல்லை உங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் மட்டும் வாங்குங்க. நான் சொன்னதை நம்பி எந்த காரணத்தை கொண்டும் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா, உங்களுக்கு தேவைப்பட்டா, நீங்கள் விருப்பப்பட்டா மட்டும் இதை பண்ணுங்க. வேற யாருடைய வற்புறுத்தலின் பேரிலும் இதை செய்ய வேண்டாம் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனல்ல இப்போதைக்கு நான் நான் வாங்கி வச்சிருக்கிற ஷேர்ஸை பற்றியும் அதனுடைய பர்ஃபார்மன்ஸை பற்றியும் அதை பற்றின தகவல்கள் எனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் தான் ஷேர் பண்ண போகிறேன். ஃப்யூச்சரில் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு முக்கியமான விஷயங்களையும் இந்த சேனலில் பதிவு செய்ய தயாராக இருக்கேன். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். நான் ஏதாவது தகவலை மாற்றி ஷேர் பண்ணியிருந்தாலோ இல்லை தவறாக அப்லோட் பண்ணியிருந்தாலோ நீங்கள் என்னுடைய நாலேஜுக்கு தாராளமாக கொண்டு வரலாம். அதை உடனடியாக எடுத்து செக் பண்ணி சரி பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் எப்பவுமே கரெக்டாக இருப்பேன். என்னுடைய இந்த சேனல் பற்றின கருத்துக்களை நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.